இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் மானாமதுரையில் பிறந்து செங்கோட்டையில் வளர்ந்து வரும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் அப்படின்னே சொல்லலாம். வணக்கம் and welcome to our channel Sibi Kumar vlogs. Another ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் ஜேர்னி ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்க்கு தான். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் மடங்கான டிஸ்டன்ஸ்க்கு போகுது. பட் அதில் ஒரு ஷார்ட்டான ஒரு செக்ஷனில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட ஜேர்னி பண்ணுறதுக்கு எங்கே வந்திருக்கோம்னா ராஜபாளையம் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஸோ ராஜபாளையம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 6:20 இந்த ரேஞ்சில் என்ன ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 நாட்களுக்கு ரன் ஆகிற சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இன்னைக்கு அந்த ட்ரெயினில் தான் ராஜபாளையம் டு காரைக்குடி வரைக்கும் ஒரு ஷார்ட்டான ஜேர்னி வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் மானாமதுரையில் பிறந்து செங்கோட்டையில் வளர்ந்து வரும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் அப்படின்னே சொல்லலாம். இது முன்னாடி எக்ஸ்பிரஸாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் சூப்பர் ஃபாஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் இந்த ட்ரெயினை பற்றின நிறைய அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ராஜபாளையம் ஸ்டேஷனுக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த ட்ரெயினுடைய ஓவரால் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் இந்த ட்ராவல் ஜேர்னியை இனிமையாக ராஜபாளையம் ரயில் நிலையத்தில் துவங்கி காரைக்குடி ஜங்ஷன் வரைக்கும் செங்கோட்டை சென்னை எழும்பூர் சிலம்பு அதிவேக விரைவு வண்டியில் ராஜபாளையம் ரயில் நிலையத்திலிருந்து துவங்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். நம்ம சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் சில பேசிக்கான விஷயங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 நாட்கள் ரன் ஆகிற ஒரு ட்ரெயின். சென்னை எக்மோர்லேருந்து செங்கோட்டை வரைக்கும் ரன் ஆகுது. இப்போ ரீசென்ட்லி 2023 தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயின் ஓடாத 3 நாட்களுக்கு இந்த ட்ரெயினுக்கு அல்டர்னேட்டிவான டைமிங்லேயே ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காரைக்குடி வழியாக ஆப்ரேட் ஆகுது. பட் அது வந்து ராஜபாளையம் வழியாக வராது, விருதுநகர்லேருந்து திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் இந்த ரூட் வழியாக செங்கோட்டைக்கு போகும். ஸோ இதுதான் இந்த செங்கோட்டை சென்னை எக்மோர் இடையான இந்த ரெண்டாவது ட்ரெயினுக்கான ஒரு கான்செப்ட். செங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 ட்ரெயின் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பொதிகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், இன்னொன்று கொல்லத்திலிருந்து வர கொல்லம் மெயில் எக்ஸ்பிரஸ். இந்த 2 ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டெய்லி இருக்கிற ட்ரெயின். அடிஷ்னலாக 3 நாட்களுக்கு ரன் ஆகிற ஒரு ட்ரெயின் தான் இந்த ட்ரெயின். நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 2013 ஏர்லி பட்ஜெட், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் ரயில்வேஸ் தொடர்பான எந்த அறிவிப்புகளும் வெளியிடுவது கிடையாது. பட் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் தான் எல்லாமே வெளியிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் 2013 சென்னை எழும்பூருக்கும் காரைக்குடிக்கும் இடையே வாரம் இருமுறை புதிய ரயிலாக அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு அறிவிப்பை அப்போது வந்து நாடாளுமன்றத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை பகுதி மக்கள் எல்லாமே ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த வண்டியை அட்லீஸ்ட் மானாமதுரை வரைக்குமாவது ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே மெட்டீரியலைஸ் பண்ணி நம்ம ட்ரெயினை பார்த்தீங்கன்னா இனாகிரேஷன் பண்ணும் போதே சென்னை எக்மோர்லேருந்து மானாமதுரை வரைக்கும் இன்ட்ரடக்ஷன் பண்ணாங்க. ஸோ இதுக்கு சிலம்பு அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தை இடம்பெற்றிருக்க ஒரு பேர் தான் இந்த சிலம்பு. ஸோ அதை வந்து ஒரு நேமாக தான் இந்த ட்ரெயினுக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா மதுரை, சிவகங்கை இந்த ரீஜன் எல்லாமே இந்த சிலப்பதிகாரத்தின் கீழே வந்து வருகின்ற ஒரு பகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரெயினுக்கு சிலம்புன்னு வச்சாங்க. இப்போ லேட்டஸ்ட்லி நம்ம 2022 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நார்மல் எக்ஸ்பிரஸாக தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக நம்ம ட்ரெயினை கன்வெர்ட் பண்ணாங்க. ஸோ எண்டு டு எண்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ராக்ஷனில் தான் ரன் ஆகும். இந்த சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 2013லேருந்து 2017 வரைக்கும் சென்னை எழும்பூர்லேருந்து மானாமதுரை வரைக்கும் வாரம் 2 முறை இயக்கப்பட்டு வந்தது. 2017 இந்த பீரியடில் தான் இந்த ரயிலை செங்கோட்டைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. பட் அந்த சமயத்துலையுமே பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பகுதி மக்களுக்காக தான் இந்த ரயிலை செங்கோட்டை வரைக்கும் நீட்டிச்சதற்கான ஒரு முக்கியமான காரணமே. அப்போ வந்து இந்த பேட்டர்னேஜ் அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால ஒரு சோதனை அடிப்படையில் சில மாதங்களுக்கு மட்டும் செங்கோட்டைக்கு இயக்கிட்டு மீண்டும் மானாமதுரையிலிருந்து இயக்குனாங்க. பட் அகைன் அருப்புக்கோட்டை பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று நிரந்தரமாக இந்த வண்டியை செங்கோட்டை வரைக்கும் நீட்டித்து தற்போது 10 வருடங்களாக பொதுமக்களின் சேவையில் இந்த ரயில் வந்து தற்போது சிறந்து விளங்கி வருகிறது. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா மதுரை இந்த ரூட்லேயே போகாது, மானாமதுரை காரைக்குடி அப்படிங்கிற இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட்டில் ரன் ஆகும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சவுத் சைடுக்கு வந்த ஒரு ரெண்டாவது ட்ரெயின் அப்படின்னு சொல்லலாம் இந்த காரைக்குடி ரூட்டில். ஏன்னா புதுச்சேரி கன்னியாகுமரி ஃபர்ஸ்ட் வந்துச்சு, ரெண்டாவது இந்த ட்ரெயினை வந்து மானாமதுரையிலேருந்து செங்கோட்டை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ பாஸ்ட் சம் மந்த்ஸ் முன்னாடி வரைக்குமே விருதுநகரில் பார்த்தீங்கன்னா டீசல் ட்ராக்ஷன் வந்து போட்டு தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிக் ட்ராக்ஷன் முடிஞ்சிட்டதுனால சென்னை எக்மோர்லேருந்து செங்கோட்டை வரைக்குமே ஒரு வேப் 4 லோக்கோமோட்டிவ் வச்சு தான் நம்ம ட்ரெயின் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினை பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே சொல்லியாச்சு. பட் இருக்கின்ற சில முக்கியமான விஷயங்களை அந்தந்த குறிப்பிடப்பட்ட ஸ்டேஷனில் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ ட்ராவல் ஜேர்னி இனிமையாக துவங்க போகிறது. இனிமையான பயணத்தை 20682 என்று அழைக்கப்படும் இந்த வண்டியில் இனிமையாக ராஜபாளையம் ரயில் நிலையத்திலிருந்து வாங்க துவங்கலாம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 20682 சென்னை எக்மோர் அதிவேக விரைவு வண்டி செங்கோட்டையில் இருந்து விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம் வழியாக சென்னை எக்மோர் வரை செல்லும் வண்டி மாலை 6:15 1வது பிளாட்பாரத்திற்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு 10 நிமிஷம் டிலேவோட நம்மளுடைய Sengottai Chennai Egmore Silambu super fast express பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கு. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், சென்னை எழும்பூர் செங்கோட்டை சிலம்பு விரைவு வண்டி. ஸோ நம்ம ட்ரெயின் இங்கே ஒரு 2 மினிட்ஸ் நின்றுட்டு அகைன் புறப்பட போகுது. ஸோ வாங்க ஜேர்னியை இனிமையாக ராஜபாளையம் ரயில் நிலையத்தில் இருந்து துவங்கலாம்.
நம்ம அரைவாகி இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ நம்ம ட்ரெயின் ராஜபாளையத்துக்கு அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் ஹால்ட்டு. ஸோ நம்ம சேனலோட ரெகுலரான வியூவராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த விருதுநகர் தென்காசி ரூட்டில் 110 kmph இந்த டிசம்பரில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போது இன்னைக்கு அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். நம்ம ட்ரெயின் ஃப்ளாட் 110 kmpHக்கு ஸ்டாண்டர்டாக 107லேருந்து 110 வரைக்கும் ரன் ஆனுச்சு. ஸோ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 110 வந்து சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த KMPHல தான் இந்த ரூட்டில் தற்போது ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம். அடுத்த ஸ்டேஷனில் மீதி விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி சிவகாசி நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம ட்ரெயின் ஃபிளாட்டா 110 kmpHக்கு ரன் ஆகுது. ஸோ நம்மளுடைய ஏற்கனவே சொன்ன வீடியோஸ் படி, அதாவது ரயில்வேஸோடைய பிளானான 110 kmpH இந்த விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், சங்கரன் கோவில், தென்காசி ரூட்டுக்கு வந்து வழங்கி இருக்கிறாங்க. 110 kmpHல நம்ம சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் ரன் ஆயிருக்கு. போக போக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் விருதுநகர் வரைக்கும் இந்த ஜேர்னி எப்படி இருக்கு அப்படிங்கிறத. இப்பதான் இருட்டு வெளிச்சமே வருது. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுற சிவகாசி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். ஸோ நம்ம ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் இந்த ரூட்டை வந்து பேசிக்காகவே சர்வ் பண்ணுது. அதாவது இந்த ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர் இந்த ரூட்லையுமே சம் ஆஃப் the பீப்புள்ஸை சர்வ் பண்ணுது. நம்ம ட்ரெயினை செங்கோட்டைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான ரீசனே அருப்புக்கோட்டை அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த அருப்புக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து மானாமதுரைக்கு போகிற ஒரு பிரான்ச் லைன் செக்ஷன். அதோட கேஜ் கன்வர்ஷன் முடிஞ்ச பிறகு தான் இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சு நம்ம ட்ரெயின் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டெடிகேட்டடாக எந்த ரேக்ஸுமே கிடையாது, ரேக் ஷேரிங் இருக்குது. ஸோ அந்த ரேக் ஷேரிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து நாகர்கோவிலுக்கு வாரத்தில் 3 நாட்களுக்கு இயக்கப்படுகின்ற ட்ரை வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட்டோட தான் நம்ம ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ரேக் ஷேரிங் வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் தான் இது ஒரு 3 நாட்களுக்கு செங்கோட்டைக்கு வருது, அது ஒரு 3 நாளைக்கு நாகர்கோவில் போகுது. ஸோ பிரைமரி மெயின்டெனன்ஸே தாம்பரத்தில் தான் இந்த ட்ரெயினுக்கு இருக்குது. 3 நாளைக்கு சென்னை எக்மோர்லேருந்து இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க.
அண்ட் இந்த ஏரியா பீப்புளோட ரெக்வஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினை டெய்லி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு தான் ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. பட் இதுக்கு அல்டர்னேட்டிவாக ஒரு ட்ரெயின் போகுது. இருந்தாலும் அந்த ட்ரெயின் வந்து வேற ஒரு ரூட்டில் போகுது. பட் இது வந்து ஒரு வேற ஒரு ரூட்டில் வர ட்ரெயின். ஸோ டெய்லி மாற்றணும் அப்படிங்கிற ரெக்வஸ்ட் வச்சுறாங்க. இது பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோரில் வந்து பிளாட்ஃபார்ம் கன்ஸ்டன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பல ரீசன்ஸ் வந்து நம்ம சதர்ன் ரயில்வே வந்து கூறுறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இது பண்ணி ஃபிசிபிள் பண்ணி இந்த ட்ரெயினை டெய்லி ஆப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம சதர்ன் ரயில்வே கையில் தான் இருக்குது. ஸோ விருதுநகர் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி நம்ம அருப்புக்கோட்டை வழியாக போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட். ஏன்னா எல்லா சவுத் பாண்ட்லேருந்து வர ட்ரெயின்ஸுமே நேராக மதுரை, திருச்சி இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். பட் இந்த ரூட்டில் காரைக்குடி திருச்சி பேசஞ்சர் ஒன்று போகும். அதே போலவே இந்த train Silambu express Tambaram Sengottai super fast. இதே போலவே weekly special trains plus Ernakulam Velankanni இந்த மாதிரி சம் வீக்லி ட்ரெயின்ஸ் எல்லாமே இந்த ரூட்டில் ரன் ஆகுது. மற்றபடி மெயின் லைனாக அது மதுரை வழியாக போகிற ரூட்டில் தான் எல்லா ட்ரெயின்ஸுமே இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் ரன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் அருப்புக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம பார்க்கலாம்.
ராஜபாளையத்தில் துவங்கிய இந்த ஒரு தொடர்வண்டி பயணம் தற்போது காரைக்குடியுடன் நிறைவு பெற இருக்கிறது. ஹோப் உங்கள் எல்லாருக்குமே இந்த சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த ட்ரெயினோட ஒரு ஷார்ட் ஹிஸ்ட்ரியை வந்து இந்த ஒரு ட்ராவல் vlogல வந்து சொல்லியிருப்பேன். ப்ளஸ் அப்கமிங்கில் இருக்க இந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஒரு ஷார்ட் ஜேர்னியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் இந்த ரூட்டில் இருக்க எல்லா ஸ்டேஷன்ஸுமே இந்த ட்ரெயினுக்கு வந்து நல்லாவே க்ரௌட் இருக்குது. இந்த சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா மானாமதுரையில் பிறந்து செங்கோட்டையில் தற்போது வளர்ந்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். 2013இல் மானாமதுரைக்கு அறிவிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு 2023 தற்போது செங்கோட்டையில் இந்த ரயில் இயங்கி வருகிறது. ஜேர்னி வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பரில் டிக்கெட் போட்டிருந்ததுனால நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பட் காஸ்ட் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, 175 ருபீஸ். ஏனென்றால் அது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால 175 ருபீஸ் வந்து ஃபேராக வந்து போட்டிருந்தாங்க. பட் ஸ்லீப்பரில் வந்ததுனால அந்த டயர்னஸ் அப்படிங்கிறத வந்து இந்த ட்ரெயினில் வந்து நம்ம ஃபீல் பண்ணலை. பட் அன்ரிசர்வ்ல வந்திருந்தோம்னா கண்டிப்பாக டயர்னஸ் வந்து ஃபீல் ஆகியிருக்கும். இந்த ஒரு இனிமையான ட்ராவல் ஜேர்னி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க.
Bye bye.
மேலும் பல ரயில் சம்பந்தப்பட்ட செய்திகள் மற்றும் பல டிராவல் ஜேர்னிஸ் உங்களுக்காக நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்களாம் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆலில் போட வேண்டியது மட்டும்தான். இந்த ஒரு இனிமையான தொடர்வண்டி பயணமான எங்கள் செல்ல பிள்ளையான சிலம்பு அதிவேக விரைவு வண்டியின் பயணம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. Thanks for வாட்சிங்.